பூதமடம் அருள்மிகு ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயத்தின் பன்னிரெண்டாவது வருட வருஷாபிஷேக விழாவானது இன்றைய தினம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
காலை ஆறு மணிக்கு மகா கணபதி ஹோமம் தொடர்ந்து சுதர்சன ஹோமமும் அதனடுத்து கலச பூஜையும் கலச அபிஷேகமும் நடைபெற்றது. மதியம் பன்னிரண்டு மணிக்கு அலங்கார தீபாராதனையும் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெற்றது. இந்த திருவிழா ஏற்பாடுகளை ஆலய அர்ச்சகரும் தற்போது ஆலயத்தை தொடர்ந்து நிர்வகித்து நடத்தி வரும் திரு சுனி என்கிற சுபாஷ் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார். பொதுமக்கள் பால்குடம் எடுத்தும் காவடி எடுத்தும் தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினார்கள். கன்னியாகுமரி மாவட்ட தலைமைச் செய்தியாளர் ஜோதிஸ் பாபுவுடன் மாவட்ட செய்தியாளர் we. Manikandan Velayudhan.
Tamilnadu Today Magazine Awards. For more updates, follow Tamilnadu Today website.